அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரலாறு பாடம். அதில் மைசூர் போர்கள் அப்படிங்கக்கூடிய இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் சில வினாக்களை தொகுத்து Test 21 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்டானது 8ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு NMMS எக்ஸாமுக்காக உருவாக்கப்பட்டது. அந்த NMMS எக்ஸாமில் பாஸ் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்கம் ஒரு வருடத்திற்கு 12,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப்பாக வழங்குது. இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அந்த மாணவர்களுக்கு. அதுக்காக இந்த டெஸ்ட்டை உருவாக்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட்டை பின்பற்றக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா, அதாவது போட்டித் தேர்வு எழுதக்கூடிய TNPSC, TET, TRB, police exam, இன்னும் சில போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1. மைசூர் சமஸ்தானம் யாருடைய தலைமையில் தென்னிந்திய வரலாற்றில் மிகப்பெரிய எழுச்சியை பெற்றது? ஹைதர் அலி. ஹைதர் அலி தலைமையில் மைசூர் சமஸ்தானம் தென்னிந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அல்லது எழுச்சியை பெற்றது. அடுத்த கொஸ்டின், ஹைதர் அலி மைசூர் சமஸ்தானத்தின் உண்மையான ஆட்சியாளரான ஆண்டு 1761. அடுத்த கொஸ்டின், முதல் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1767 முதல் 1769 வரை. இந்த காலகட்டத்தில் முதல் மைசூர் போர் நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின், முதல் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஹைதர் அலியின் வளர்ச்சி. தென்னிந்தியாவில் ஹைதர் அலியுடைய வளர்ச்சி ஆங்கிலேயர்களுக்கு பிடிக்கல, ஒரு காரணம். ரெண்டாவது, ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரரிடம் நட்புறவாக இருந்தது ஆங்கிலேயர்களுக்கு பிடிக்கல, இது அடுத்த காரணம். அடுத்த கொஸ்டின், அடுத்தது ஹைதர் அலிக்கு எதிரான மராத்தியர், ஹைதராபாத் நிசாம், ஆங்கிலேயர்கள் ஒரு முக்கூட்டணியை உருவாக்குனது அடுத்த காரணம். இந்த மூன்று காரணங்களும் பார்த்தீங்கன்னா முதல் மைசூர் போருக்கான காரணங்கள். அடுத்த கொஸ்டின், மைசூர் போரின் போது இருந்த ஆங்கில படை தளபதி யார் அப்படின்னா ஜோசப் ஸ்மித். இது கொஸ்டின் கேட்கலாம். எப்படின்னா முதல் மைசூர் போரின் போது இருந்த ஆங்கில படை தளபதி யாருன்னு கேட்டால் ஜோசப் ஸ்மித். அடுத்த கொஸ்டின், ஆங்கில படை உதவியுடன் ஹைதராபாத் நிசாம் மைசூர் மீது படையெடுத்த ஆண்டு 1767. அடுத்த கொஸ்டின், ஆங்கில படையை ஹைதர் அலி தோற்கடித்து கைப்பற்றிய பகுதி மங்களூர். ஆங்கிலேயர்களிட்டிருந்து ஆங்கிலேயர்களை தோற்கடிச்சிட்டு ஹைதர் அலி வந்து மங்களூர் பகுதியை கைப்பற்றிட்டார். ஆங்கில படையை ஹைதர் அலி தோற்கடித்து கைப்பற்றிய பகுதி மங்களூர். அடுத்த கொஸ்டின், ஹைதர் அலி மதராஸ் மீது படையெடுத்த ஆண்டு 1769 மார்ச் மாதத்தில் படையெடுத்து கைப்பற்றிட்டு முற்றுகையிட்டார். அடுத்த கொஸ்டின், முதல் மைசூர் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை மதராஸ் உடன்படிக்கை, சென்னை உடன்படிக்கை அல்லது மதராஸ் உடன்படிக்கை.
அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் ஹைதர் அலியுடன் மதராஸ் உடன்படிக்கை செய்து கொண்ட ஆண்டு 1769 ஏப்ரல் 4. 1769 ஏப்ரல் 4 இந்த மதராஸ் உடன்படிக்கையை செஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த கொஸ்டின், இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1780 முதல் 1784 வரை, 80 முதல் 84 வரை நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின், இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணங்கள் என்னென்ன காரணங்கள் அப்படின்னா, 1769 செய்து கொண்ட உடன்படிக்கையை ஆங்கிலேயர்கள் நிறைவேற்ற தவறினர். அங்கே மதராஸ் உடன்படிக்கையை 1769 போட்டுக்கிட்டாங்க. இந்த உடன்படிக்கையில் என்ன சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னா, திப்புவின் மீது அவருடைய எதிரிகள் படையெடுக்கும் போது ஆங்கிலேயர்கள் உதவிக்கு வரணும், இதுதான் அந்த சாராம்சம். ஆனால் இங்கே இரண்டாம் மைசூர் போருக்கான முதல் காரணமே என்னென்னா, அந்த 1769 செய்து கொண்ட உடன்படிக்கை ஆங்கிலேயர்கள் நிறைவேற்றலை அப்படிங்கிறது தான் முதல் காரணம். ரெண்டாவது, 1771 மராத்தியர்கள் ஹைதர் அலி மீது படையெடுத்த போது மதராஸ் உடன்படிக்கையின்படி ஆங்கிலேயர்கள் ஹைதர் அலிக்கு உதவவில்லை. அப்போ உதவி செய்யணுங்கிறது தான் அந்த மதராஸ் உடன்படிக்கையினுடைய சாராம்சம். ஆனால் 1771 ஹைதர் அலி மீது படையெடுத்தவர்கள் மராத்தியர்கள். அப்போது யார் உதவிக்கு வந்திருக்கணும் அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வரணும், ஆனால் வரல. இது ரெண்டாவது காரணம். அடுத்தது, பிரெஞ்சு குடியேற்ற பகுதியான மாகியை ஆங்கிலேயர்கள் தாக்கினர். இது அடுத்த ஒரு காரணம். இது ஏன் ஆங்கிலேயர்கள் மாகியை தாக்குனதால ஏன் இந்த ஹைதர் அலி சண்டைக்கு போறாருன்னா, இந்த ஹைதர் அலியுடைய நட்பு பகுதி இந்த மாகி, பிரெஞ்சுக்காரர்கள் நட்பு பகுதியாக இருந்தாங்க, நட்பாளர்களாக இருந்தாங்க. அதனால அவருடைய பகுதியை தாக்குனதால இந்த ஹைதர் அலிக்கு கோபம் வந்துருச்சு, சண்டைக்கு போனார். அடுத்தது, இதனால் ஆங்கிலேயருக்கு எதிராக ஹைதர் அலி, ஹைதராபாத் நிசாம், மராத்தியர்களின் கூட்டமைப்பை உருவாக்கியது. ஸோ இதெல்லாம் வந்து இரண்டாம் மைசூர் போருக்கான காரணங்கள். அடுத்தது, பரங்கிப்பேட்டை போர் நடைபெற்ற ஆண்டு 1781. பரங்கிப்பேட்டை போர்னு சொல்லலாம் அல்லது போர்ட்டோனோவா போர்னு சொல்லலாம். அப்போ போர்ட்டோனோவா போர் நடைபெற்ற ஆண்டுனா 1781, பரங்கிப்பேட்டைனாலும் 1781. பரங்கிப்பேட்டை அல்லது போர்ட்டோனோவா போர் நடைபெற்ற ஆண்டு 1781. அடுத்த கொஸ்டின், போர்ட்டோனோவா போரில் ஹைதர் அலியை தோற்கடித்த ஆங்கில படை தளபதி சர் அயர்கூட். இவர் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், வந்தவாசி வீரர் என அழைக்கப்பட்டவர் இவர். இந்த போர்ட்டோனோவா போரில் ஹைதர் அலி தோந்து போயிட்டாரு. சர் அயர்கூட் ஆங்கில படை தளபதி வெற்றி பெற்றார். அடுத்த கொஸ்டின், போர்ட்டோனோவா போருக்கு பிறகு மைசூர் படைகள், அதாவது ஹைதர் அலியுடைய படைகள், மைசூர் படைகள் தோல்வியை தழுவிய பகுதி எது அப்படின்னா சோளிங்கர். சோளிங்கரில் ஹைதர் அலி படை தோல்வியை தழுவுச்சு. ஃபஸ்ட்டு போர்ட்டோனோவாலையும் தோந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மற்ற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த சோளிங்கர்லேயும் மைசூர் படைகள் தோல்வி அடைஞ்சது. அதுக்கப்புறம் இரண்டாம் மைசூர் போர் நடைபெறும் போது ஹைதர் அலி இறந்த ஆண்டு 1782, புற்றுநோயால் இறந்து போயிட்டார். இரண்டாம் மைசூர் போர் நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. ஆனால் நடைபெற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் 1782 ஹைதர் அலி இறந்து போயிட்டார். எதனால் இறந்து போயிட்டார்னா புற்றுநோயால் இறந்து போயிட்டார். அடுத்த கொஸ்டின், ஹைதர் அலி இறப்புக்கு பிறகு போரை தொடர்ந்தவர் யார் அப்படின்னா திப்பு சுல்தான். ஹைதருடைய மகன் திப்பு சுல்தான் தான் தன்னுடைய தந்தை இறந்த பிறகு அந்த இரண்டாம் மைசூர் போரை தொடர்றாரு. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேய படைத்தளபதியான பிரிகேடியர் மேத்யூஸ் மற்றும் அவரது படை வீரர்களை திப்பு சுல்தான் கைது செய்த ஆண்டு 1783. அந்த ஆங்கில படை தளபதியான பிரிகேடியர் மேத்யூஸையும் அவருடைய படை வீரர்களையும் இரண்டாம் மைசூர் போகும்போது திப்பு சுல்தான் என்ன செய்கிறாரு? கைது பண்ணிடுறாரு. எந்த ஆண்டுன்னா 1783. இதுதான் பிற்காலத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக வந்துடுது. அடுத்த கொஸ்டின், இரண்டாம் மைசூர் போரின் முடிவில் ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே கையெழுத்தான உடன்படிக்கை மங்களூர் உடன்படிக்கை. முதல் மைசூர் போரில் மதராஸ் உடன்படிக்கை, இரண்டாவது மைசூர் போரில் மங்களூர் உடன்படிக்கை நடந்துச்சு. அடுத்த கொஸ்டின், மங்களூர் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு 1784 மார்ச் 7. அப்போ தான் மங்களூர் உடன்படிக்கை கையெழுத்தானது. அடுத்த கொஸ்டின், இரண்டாம் மைசூர் போரின் போது இருந்த ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங். இரண்டாம் மைசூர் போரின் போது இருந்த ஆங்கில கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் இரண்டாம் மைசூர் போர் நடைபெற்ற போது எங்கு பிரிட்டன் தனது குடியேற்றங்களை இழந்தது? அமெரிக்காவில் தன்னுடைய குடியேற்றங்களை இழந்தது. இங்கே இந்தியாவில் மைசூர் பகுதியில் இரண்டாம் மைசூர் போர் நடைபெறுது. இங்கே மங்களூர் உடன்படிக்கையின்படி சமாதானம் ஆயிடுறாங்க. ஆங்கிலேயர்கள் எந்த பகுதியும் இழக்கலை. ஆனால் இதே வேளையில் அங்கே அமெரிக்காவில் வந்து அவருடைய குடியேற்றங்களை இழந்து போயிடுறாங்க. அடுத்த கொஸ்டின், மங்களூர் உடன்படிக்கையின்படி இரு பிரிவினரும் என்ன செய்யணும் அப்படின்னா கைப்பற்றிய பகுதிகள் மற்றும் போர்க்கைதிகளை ஒப்படைக்கிறது. ஆங்கிலேயரிடமிருந்து இந்த திப்பு சுல்தான் கைப்பற்றிய பகுதியை அவர்கள்ட்ட ஒப்படைக்கணும். அதே போல் திப்புவின் பகுதிகளை ஆங்கிலேயர்கள் திரும்ப இவர்கிட்ட ஒப்படைக்கணும். அதே போல் இரண்டு பக்கம் உள்ள போர்க்கைதிகளையும் பரஸ்பரமாக ஒப்படைச்சிக்கணும். இதுதான் மங்களூர் உடன்படிக்கையினுடைய சாராம்சம். அடுத்தது, மூன்றாவது ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1790 முதல் 1792 வரை. இந்த காலகட்டத்தில் மூன்றாவது மைசூர் போர் நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின், மூன்றாவது மைசூர் போருக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ரெண்டாவது மைசூர் போரின் போது என்ன உடன்படிக்கை போட்டுட்டாங்கன்னா மங்களூர் உடன்படிக்கை. மங்களூர் உடன்படிக்கைக்கு பின் திப்பு பிரான்ஸ் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளுக்கு தன்னுடைய தூதுவர்களை அனுப்பினார்.
அவர்கள்ட்ட ஆதரவு கேட்பதற்காக, அதாவது பிரான்ஸ் நாட்டிலையும் துருக்கி நாட்டிலையும் இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு தன்னுடைய தூதர்களை அனுப்பி இந்தியாவுக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தூதுவர்களை திப்பு அனுப்புனார். இது ஒரு காரணம். அடுத்த காரணம், ஆங்கிலேயர்கள் கூட்டணியில் இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை திப்பு சுல்தான் 1789 தாக்கினார். இது ரெண்டாவது காரணம். அடுத்து திப்புவுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் ஹைதராபாத் நிசாம் மற்றும் மராத்தியர்களுடன் மூவர் கூட்டணியை உருவாக்கினர். இது மூன்றாவது காரணம். இதுதான் இந்த மூன்றாவது மைசூர் போருக்கான காரணங்கள். அடுத்த கொஸ்டின், மூன்றாவது மைசூர் போர் எத்தனை ஆண்டுகள் நடைபெற்றது? 3 ஆண்டுகள் நடைபெற்றது. 2 கட்டங்களாக நடந்துச்சு. 3 ஆண்டுகள் 2 கட்டங்களாக நடந்துச்சு. அடுத்த கொஸ்டின், மூன்றாவது மைசூர் போரில் தோல்வியுற்ற ஆங்கில படைத்தளபதி மேடோஸ். மேடோஸ் அப்படிங்கக்கூடியவர் தான் இந்த ஆங்கில படைத்தளபதியாக இருந்தவர். அடுத்த கொஸ்டின், ஆங்கில தலைமை ஆளுநர் காரன்வாலிஸ் ஸ்ரீரங்கப்பட்டினத்தை தாக்கிய ஆண்டு 1790. இந்த மூன்றாவது மைசூர் போரின் போது இருந்த ஆங்கில தலைமை ஆளுநர் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் காரன்வாலிஸ். அந்த ஆங்கில தலைமை ஆளுநர் காரன்வாலிஸ் ஸ்ரீரங்கப்பட்டினத்தை தாக்கிய ஆண்டுன்னு கேட்டால் 1790. அடுத்த கொஸ்டின், மூன்றாவது மைசூர் போர் முடிவில் காரன்வாலிஸ் திப்பு சுல்தானுடன் செய்து கொண்ட உடன்படிக்கை ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை. ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கையை 1792 இந்த உடன்படிக்கையை செஞ்சுக்கிட்டார். அடுத்த கொஸ்டின், ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கையின்படி திப்பு ஆங்கிலேயருக்கு வழங்கியது என்னென்ன வழங்கினார் அப்படின்னா, திப்புவினுடைய பாதி பகுதியை ஆங்கிலேயரிடம் ஒப்படைச்சிட்டார். அதே போல போர் இழப்பீடாக 3.6 கோடி ரூபாயை ஆங்கிலேயர்களுக்கு தர வேண்டி வற்புறுத்தப்பட்டார். அதே போல திப்புவினுடைய 2 மகன்கள் பிணை கைதிகளாக ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அது இல்லாமல் மலபார், குடகுமலை, திண்டுக்கல் மற்றும் பாரமகால் பகுதி. பாரமகால் பகுதினா சேலம், கோயம்புத்தூர் பகுதி தான் பாரமகால் பகுதின்னு சொல்லுவோம். இந்த பகுதியெல்லாம் இந்த ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கையின்படி திப்பு ஆங்கிலேயர்களுக்கு வழங்கினார். அடுத்த கொஸ்டின், நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1799. அதாவது மிக குறுகிய கால போர், மிக முக்கியமான ஒரு போர் இது இந்த நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர். அடுத்த கொஸ்டின், நான்காம் மைசூர் போருக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, திப்பு அரேபியா, துருக்கி, ஆப்கானிஸ்தான் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு தன்னுடைய தூதுவர்களை அனுப்புகிறார். ஏன்னா ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கையின்படி திப்பு ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டதால் மீண்டும் இரண்டாவது முறையாக திப்பு என்ன செய்கிறாருன்னா, சவுதி அரேபியாவுக்கும் துருக்கிக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பிரான்ஸுக்கும் தன்னுடைய தூதுவர்களை அனுப்பி அந்த நாட்டு மன்னர்களுடைய ஆதரவை ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியாவில் கேட்குறாரு.
அடுத்த கொஸ்டின், அந்த சமயத்தில் எகிப்தின் மீது படையெடுத்திருந்த நெப்போலியனுடன் தொடர்பு வைத்திருந்தார் திப்பு. அடுத்த பாயிண்ட், பிரெஞ்சு அலுவலர்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு வருகை புரிந்து அவர்கள் ஜாக்கோபியன் கழகத்தை நிறுவினார். அங்கு சுதந்திர மரம் ஒன்றும் நிறுவப்பட்டது. இதனால் ஆங்கிலேயர்கள் கோபம் அடைஞ்சாங்க. இதுதான் நான்காவது மைசூர் போருக்கான காரணங்கள். அடுத்த கொஸ்டின், 1799இல் திப்புவின் மீது போர் தொடுத்த தலைமை ஆளுநர் வெல்லஸ்லி பிரபு. ஒவ்வொரு போருக்கும் தலைமை ஆளுநர்கள் மாறிட்டு இருப்பாங்க. அப்போ நான்காவது மைசூர் போரின் போது இருந்த தலைமை ஆளுநர் வெல்லஸ்லி பிரபு. அடுத்த கொஸ்டின், மைசூருக்கு மேற்கே படையெடுத்த பம்பாய் இராணுவத்திற்கு தலைமை தாங்கிய ஆங்கில படை தளபதி ஸ்டுவர்டு. பம்பாய் இராணுவம் மைசூருக்கு மேற்கு இருந்து திப்பு சுல்தானை தாக்குது. அந்த பம்பாய் இராணுவத்திற்கு தலைமை தாங்கிய ஆங்கில படை தளபதி ஸ்டுவர்டு. அடுத்த கொஸ்டின், திப்பு சுல்தான் மீது படையெடுத்த மெட்ராஸ் இராணுவத்திற்கு தலைமை தாங்கிய தலைமை ஆளுநரின் சகோதரர் யார் அப்படின்னா ஆர்த்தர் வெல்லஸ்லி. ஒரு பக்கம் பம்பாய் இராணுவம் மைசூருக்கு மேற்கிருந்து திப்பு சுல்தானை தாக்குது. இன்னொரு பக்கம் தெற்கு பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் இராணுவம் திப்பு சுல்தான் மேலே தாக்குது. அப்போ மெட்ராஸ் இராணுவத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா அப்பொழுது தலைமை ஆளுநராக இருந்த வெல்லஸ்லி பிரபுவினுடைய சகோதரர் ஆர்த்தர் வெல்லஸ்லி. அப்போ வெல்லஸ்லி பிரபு வேற, ஆர்த்தர் வெல்லஸ்லி பிரபு வேற. அடுத்த கொஸ்டின், திப்புவின் தலைநகரம் ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆங்கிலேயர்களால் கைப்பற்றப்பட்ட ஆண்டு 1799 மே 4. இந்த தேதியில் திப்புனுடைய தலைநகரம் கைப்பற்றப்பட்டது. இந்த கைப்பற்றிய பிறகு அடுத்த கொஸ்டின், திப்பு சுல்தான் கொல்லப்பட்ட போர்க்களம். நான்காம் மைசூர் போரில் திப்பு சுல்தான் கொல்லப்பட்டார். எந்த இடத்துல அப்படின்னா மாலவல்லி போர்க்களத்தில் திப்பு சுல்தான் கொல்லப்பட்டார். அடுத்த கொஸ்டின், நான்காம் மைசூர் போருக்கு பின் ஆங்கிலேயர்கள் இணைத்து கொண்ட பகுதிகள் எது எது இணைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா கனரா, வயநாடு, கோயம்புத்தூர், தாராபுரம். இந்த பகுதிகளெல்லாம் திப்புவுடைய பகுதிகளை ஆங்கிலேயர்கள் தன்னுடைய பகுதியோட இணைச்சிக்கிட்டாங்க. அடுத்த கொஸ்டின், நான்காம் மைசூர் போருக்கு பின் மைசூரில் அரியணை ஏறிய இந்து உயர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் யார் அப்படின்னா மூன்றாம் கிருஷ்ணராஜா உடையார். இவர் தான் வந்து இந்த மைசூர் போருக்கு பிறகு மைசூர் பகுதியைச் சேர்ந்த அந்த மைசூரில் அரியணை ஏறியவர் இந்த மூன்றாம் கிருஷ்ணராஜா உடையார். இவர் இந்து குடும்பத்தைச் சார்ந்தவர். அடுத்த கொஸ்டின், நான்காம் மைசூர் போருக்கு பின் திப்புவின் குடும்பம் எங்கு அனுப்பப்பட்டனர்? வேலூர் கோட்டைக்கு. மைசூர்லேருந்து திப்பு இறந்து போன பிறகு அவருடைய குடும்பம் எங்கே அனுப்புனாங்கன்னா வேலூர் கோட்டைக்கு அனுப்புனாங்க. ஒரு 5-6 வருஷம் கழிச்சு அங்கே வேலூர் புரட்சி தோன்றுவதற்கு அதுவும் ஒரு காரணம்.
அடுத்த கொஸ்டின், பிரெஞ்சு அலுவலர்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு வருகை புரிந்து அவர்கள் அங்கு நிறுவியது என்ன நிறுவனம்னா ஜாக்கோபியன் கழகம். அப்போ பிரெஞ்சு அலுவலர்கள் ஜாக்கோபியன் கழகத்தை நிறுவிய இடம் எது அப்படின்னா ஸ்ரீரங்கப்பட்டினம். பிரெஞ்சு அலுவலர்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் நிறுவியது என்ன அப்படின்னு கேட்டால் ஜாக்கோபியன் கழகம். இதெல்லாம் நிறுவனாங்க. இதுதான் இந்த 4 மைசூர் போர் அதுக்கான வினாக்கள். சரி, இது வரைக்கும் கேட்டீங்க. இது மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பதிவேற்றம் செய்யக்கூடிய அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு வரணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்துங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.